இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துல திருமணம் நடைபெறுவதற்கான அநேக ராசிகளுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக நல்ல ஒரு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் அநேகமாக ஆறு நட்ச ஆறு ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அருமையாக இருக்குது. மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்திலேருந்து ஜென்மஸ்தானத்துக்கு வராருங்க இந்த மாசத்துல. இந்த வருடத்துல வர்றதுனால அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தபடியாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பாவத்திலே இருக்காரு. அவங்களுக்கும் அமோகமான ஒரு வளர்ச்சியை தருது. துலா ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் மூணாம் பாவத்துல ஆரம்பிக்கிறாரு. அதனால அவங்களுக்கும் ஒரு யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பு தருகிறது. அதே போல கும்பராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இம்மாசம், அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதனால திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மேற்கூறிய ஆறு ராசிக்காரங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. மற்றவங்களுக்கும் நல்லபடியா இருக்கு. இந்த குறிப்பாக இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு மனசுக்கு பிடித்தார் போல ஒரு திருமண வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுது.